அனைவருக்கும் தமிழ் விரும்பியின் வணக்கம். அன்புக்குரியவர்களே, ஒரு உயிர் என்பது எப்படி தோன்றுகிறது, அந்த உயிர் எப்படி வளர்கிறது, அந்த உயிர் எப்படி உருக்கொள்கிறது, அந்த உயிர் மீண்டும் இந்த உலகில் எப்படி வளர்கிறது என்பது குறித்து பல்வேறு செய்திகள் நம்முடைய இலக்கிய நூல்களிலே, புராண நூல்களிலே, திருமந்திரம் முதல் கொண்டு பல்வேறு நூல்களில் திருமூலர், பட்டினத்தார், மணிவாசக பெருமான் இப்படி பல்வேறு மெய் அன்பர்கள், அதாவது மெய் அடியார்கள் உணர்ந்து அந்த காலத்திலே அதை உணர்ந்து இந்த காலத்தில் ஒரு கரு எப்படி உருவாகிறது என்பதை விஞ்ஞான அடிப்படையில் சொல்கிறார்கள். அந்த கரு எப்படி வளர்கிறது என்பதை சொல்கிறார்கள். அந்த கருவினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதை விஞ்ஞானத்தின் அடிப்படையில் பல்வேறு சோதனைகள் செய்து, ஸ்கேன் செய்து, அதை அறிவியல் மூலமாக இன்றைய மருத்துவர்கள் மக்களுக்கு அறிவுரை வழங்கி அந்த கருவினுடைய வளர்ச்சியை சிறப்பிக்கிறார்கள், உறுதிப்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் எந்த ஸ்கேன் இருந்தது, எந்த அறிவியல் வளர்ச்சி இருந்தது? மெய்ஞானம் என்பதே விஞ்ஞானமாக இருந்தது. அன்றைய மெய்ஞானிகள் அத்துணை பேரும் இந்த கரு எப்படி தோன்றுகிறது, இந்த கருவானது எப்படி உயிர் கொள்கிறது, இந்த உயிரானது எப்படி இந்த உலகிலே வருகிறது, வளர்ந்த அந்த உயிர் எப்படி இறைநிலையை அடைகிறது என்பது குறித்தெல்லாம் விரிவாக உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் இந்த கருவின் வளர்ச்சி குறித்தும் அல்லது கருவை பற்றிய செய்திகள் அல்லது உயிரை பற்றிய செய்திகளை எல்லாம் மிக சிறப்பாக பல்வேறு இடங்களில் எடுத்தால் கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த உயிரினுடைய அனுபவத்தை அல்லது அந்த உயிர் எப்படி உருவாகிறது என்பதை பற்றி மணிவாசக பெருமான் சொல்கிறார். அந்த வார்த்தைகள், அந்த சொற்கள் தான் என் உள்ளத்தை அடிக்கடி யோசிக்க வைத்து கொண்டிருக்கும் அல்லது ஏதேனும் ஒரு வகையில் அதை விவரிக்கும் மனதுக்குள்ளே. யானை முதலாய் எறும்பு ஈராக திருவாசகத்திலே போற்றி திருவருளிலே சொல்கிறார். இந்த உலகத்தில் யானை மிகப்பெரிய உயிரினம் என்று சொன்னால் நாம் தெரிந்த வகையில் யானை, மிக சிறிய உயிரினம் எறும்பு. அப்படி யானை முதல் எறும்பு வரையிலான விலங்கினம், அதுக்கான கருப்பை, அது எப்படி கருக்கொள்கிறது, அதுபோல இந்த மானுட பிறப்பு, இந்த மானிட பிறப்பிலே எத்தனை வகையான யோனி பேதங்கள் இருக்கிறது, அவற்றில் எப்படி உயிர் வந்து உருக்கொள்கிறது, கரு வளர்கிறது, அது மீண்டும் இந்த உலகை அடைகிறது என்பது குறித்து மணிவாசக பெருமான் சொல்லும் பொழுது, அதை உணரும் பொழுது ஆச்சரியம் எழாமல் இல்லை. ஆம், மிக சிறப்பான சொற்றொடரால், மிக சிறப்பான வரிகளால் இந்த உயிரானது எப்படி உருவாகிறது என்பதை குறித்து மிக சிறப்பாக எடுத்து சொல்கிறார். மானுடப் பிறப்பில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். செரு, கிருமி செரு, இன்று உலகம் முழுதும் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற, உலகம் முழுதும் பயப்பட வைத்து கொண்டிருக்கின்ற கொரோனா வைரஸ், அதுவும் ஒரு கிருமிதானே. இது ஒரு கிருமியினுடைய போர் என்ற வார்த்தையை கிருமி செருவினில் என்று சொல்கிறார். அதாவது கிருமிகள் அனைத்தும் சேர்ந்து, செரு என்றால் போர், ஒரு போர் நடத்துகிறது. அந்த நடத்துகின்ற போரில் பல்வேறு உயிர்களிடையே இருந்து தப்பித்து பிழைத்து ஓர் உயிர், அது ஆணினுடைய உயிரணு மாதாவினுடைய உதரத்து, மாதாவினுடைய உதரம் என்றால் கருப்பை, எப்படி அடைகிறது என்பது குறித்து அவர் சொல்கிறார். மானுட பிறப்பில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும். அப்படிப்பட்ட கிருமி சண்டையில், செருவில், அந்த போரில் பல்வேறு விதமான அந்த கிருமிகள் சூழ்ந்த போரில் அந்த உயிரானது தப்பி பிழைத்து தப்பி பிழைத்து மாதா உதரத்து, அந்த வயிற்றில் இருக்கின்ற கருப்பையை அந்த உயிர் எப்படி அடைகிறது என்பதை சொல்கிறார். பல்வேறு விதமான கிருமிகள், அதாவது ஆணினுடைய ஸ்ரோனிதமும் பெண்ணினுடைய சுக்கிலமும் கலந்து உயிர் உருவாகிறது என்று பட்டினத்தார் சொல்கிறார் அல்லவா? அதுபோல அந்த சூர ஸ்ரோனிதமும் சுக்கிலமும் இணைவதற்கு பல்வேறு கிருமிகள் எதிர்ப்பை தெரிவித்து அதை பில பலவீனப்படுத்துகிறது, அதை அழிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கிருமி செரு, அந்த பயோவார் ஒவ்வொரு கருப்பையிலும் நடந்து அந்த கிருமி செருவினில் பிழைத்த உயிர்தான் கருப்பையை அடைகிறது, அது கருவாக வளர்கிறது.